வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பிப்ரவரி 2026 ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டகரமான நாட்கள், உகந்த நாட்கள், பண வரவு அதிகம் ஈட்டக்கூடிய நாட்கள், சுப விசேஷங்களுக்கான உகந்த நாட்களாக ஜோதிட ரீதியாக ஆண்டு கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு, கேது நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டும், மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நகர்வுகளை கணக்கில் கொண்டும், நாட்கிரகமான சந்திரன் நிலைப்பாட்டை ஒட்டியும் இந்த தேதிகளை அட்டவணைப்படுத்தி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனி காணொலியாக கொடுக்கிறேன். இதை நீங்கள் பார்த்து கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற உங்களுக்கு அநேக நன்மைகள் பயக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த காணொலியில் VISHAGAM நட்சத்திரம், VISHAGAM 1, 2, 3 பாதங்கள் துலாம் ராசியிலும், VISHAGAM 4ஆம் பாதம் விருச்சிக ராசியிலும் அமைகிறது. அதையொட்டி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 2026 உகந்த நாட்களாக 1, 3, 5, 7, 8, 10, 12 மதியத்திலிருந்து 13 மதியம் வரைக்கும், பிறகு 15, 17, 18, 20, 22 ஆகிய தேதிகள் ஜோதிட ரீதியாக சிறந்த தேதிகளாக கணக்கிட்டு உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த அட்டவணை பிப்ரவரி மாதத்தில் இந்த காணொலியை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற உங்களுக்கு அநேக நன்மைகள் பயக்கும் என்பதில் ஐயமில்லை. சுகபோகங்கள் கூடும், பணவரவு லாபங்கள் அதிகரிக்கும், அநேக நன்மைகள் விளையும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குழந்தைகளின் சுப விசேஷங்களான பூமி, வீடு, வாகன வசதி, கல்வி, வேலை வாய்ப்பு, விரும்பும்படியான பணி ஆகியவையெல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் குடும்பத்தில் சுப விசேஷங்களான நிச்சயதார்த்தம், திருமணம் போன்ற சடங்குகளுக்கு ஏற்ற உகந்த நாட்களாக இருக்கக்கூடும். எனவே இந்த பிப்ரவரி மாதத்தில் நான் கூறிய தேதிகளை பயன்படுத்தி காரியமாற்ற உங்களுக்கு உறவினர்கள் மத்தியில் நல்ல சமூக அந்தஸ்து, கௌரவங்கள் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் எந்த தொழில்துறை சார்ந்திருப்பினும், விவசாயம், வியாபாரம், அரசு பணி எதில் இருப்பினும் அதில் நல்ல காரிய மேன்மை கிடைக்கக்கூடும். காரிய மேன்மையால் புகழ், கௌரவ அந்தஸ்து ஓங்கும். எனவே இந்த தேதிகளை பயன்படுத்தி வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். தீர்த்த யாத்திரை, புண்ணிய கஷேத்திரங்கள் சென்று வரக்கூடும். குழந்தைகள் நண்பர்களுடன், உறவினர்களுடன் ஒன்று கூடி குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாடு செய்ய உகந்த நாட்களாக இதை தேர்ந்தெடுத்து வழங்கியுள்ளேன். இந்த தேதிகளை மேலும் மேலும் பிப்ரவரி மாதத்தில் குறிப்பாக குறிப்புணர்ந்து காரியமாற்ற நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். மன நிம்மதியுடன் வலம் வருவீர்கள். புகழ், கௌரவ அந்தஸ்து ஓங்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த காணொலியை பிப்ரவரி மாதத்தில் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்றி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.